ஜெய்பீம் எல்லாருக்கும் வணக்கம் ஆனால் மகிழ்ச்சி தங்களான் வெற்றி விழாவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறது இல்லை ஒரு திரைப்படம் ஏன் அந்த கேள்வியோடு அந்த சினிமாவுக்கு வந்தேன் நான் சினிமா துறைக்கு வந்தேன் அதன் அடிப்படையில் என்னுடைய திரை பயணம் தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது அந்த நீண்டு கொண்டிருப்பதில் தங்களான் ஒரு முக்கியமான ஒரு வாதத்தையும் முக்கியமான வெற்றியும் தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதுல வந்து நான் இன்னி ரொம்ப சந்தோஷப்படுறேன் மகிழ்ச்சி அண்ட் இந்த வெற்றியை கொடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இது வந்து ரொம்ப சாதாரணமானது அப்படின்னு கிடையாது ஏன்னா ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு மொழியில ஒரு படம் பண்ணுறது வந்து எத்தகைய தே ஒரு விஷயமோ அதே மாதிரி பழக்கப்படாத ஒரு மொழியில ஒரு புது அனுபவத்தை மக்களுக்கு கடத்தணும் அப்போ எனக்குள்ள இருக்கிற ஒரு அகத்தை என்னுடைய திரைக்கதையின் வாயிலாக நான் மக்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படின்றது உள்ள தான் இந்த தங்கலான் அதை அதனாலே சரியா புரிந்து கொண்டு அதை கொண்டாடுகிற எண்ணிக்கை அடங்கா நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க நிறைய மக்கள் இருக்கிறாங்க நிறைய ஊடக நண்பர்கள் இருக்கிறாங்க எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க அவ்வளவு பேர் இந்த படத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ணி எழுதுறது டிஸ்கஷன் பண்றது நிறைய வந்து இது சம்பந்தமா வந்து ஒரு வேதத்தை உண்டு பண்ணிருக்கிறது இதெல்லாம் பாக்குறப்போ நம்ம ஒரு சரியான படத்தை எடுத்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் எனக்கு வந்து ஏற்படுது அந்த அளவுல இந்த படத்தை இந்த அளவுக்கு வெற்றி படமா கொடுத்தவங்களுக்கு எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் இந்த வெற்றியில என்னோட சேர்ந்து பல பேர் பயங்கரமா உழைச்சிருக்காங்க ஸோ நான் எப்பவுமே ஒன்னு ஏன்னா பயங்கரமா உழைக்கிறதுனால மட்டும் ஒரு படத்தை வந்து வெற்றி அங்கீகரிக்கணுமா இல்ல பயங்க உழைக்கிறதுனால மட்டும்தான் அந்த படத்தை வந்து படத்தை வந்து மக்கள் வந்து ஏத்து கொண்டாடணுமா அப்படிலாம் இல்ல அது வந்து வேலைப்பாடு தான் ஒரு திரைப்படம் என்ன மாதிரியான வேலையை ஏத்துக்குது ஒரு திரைப்படம் உருவாக்குவதற்கு என்ன மாதிரியான வேலை தேவைப்படுது அது வந்து நம்ம ஒரு சாதாரண படமாவும் எடுக்கலாம் இல்ல கஷ்டமான படமாவும் எடுக்கலாம் ஆனா அந்த படத்துக்கு அந்த உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது நான் இன்னைக்கு இந்த டைம்ல இங்க நான் நிக்கிறேன்னா டெஃபினட்டா என்னோட உழைப்பு தான் எனக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிற்கிருக்கு வந்து உயக்குறதுக்கு அசராதவன் தான் நான் வந்து என்னை வந்து பயங்கரமா அப்ளை பண்ணி நான் உழைக்கறதுக்கு எந்த டைமும் எந்த நேரமும் நான் சரியா இருக்கிறேன்னா நான் ஓகே நான் வந்து இந்த படம் எடுக்கிறதுக்காக நான் உழைக்கிறது ஓகே ஆனா என்னை போல இருக்கிறவங்களோட சேர்ந்து இதே மதங்களோட சேர்ந்து இருக்கிறவங்களோட நினைக்கிற ஒரு படத்தை வந்து அச்சீவ் பண்ணி எடுக்க முடியும் அப்படின்றதுல வந்து என்னை விட பயங்கரமா தங்களை வந்து ஒப்புவித்துக் கண்டு பயங்கரமா வேலை செஞ்ச நிறைய பேர் வந்து இந்த தங்களா டீம்ல இருக்கிறாங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து ஸ்பெஷலா நான் வந்து நன்றி தெரிஞ்சுக்கிறேன் சின்ன சின்ன வேலைகள் ஆரம்பித்து ஒரு வேலையில இருந்து படத்தில் இருந்த இருபத்தி நாலு கிராஃப்டில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸ் அண்ட் வந்து ஆக்டர்ஸோ ஆக்டரோ அப்புறம் பின்னாடி நடித்த வந்து துணை நடிகர்கள் எக்க அப்புறம் ஒரு சின்ன சின்ன வேலைகள் சேர்ந்த இன்னும் குறிப்பாக வந்து கேஜிஎஃப்ல நமக்கு சப்போர்ட் பண்ண நிறைய மக்கள் அங்கே இருக்கிறாங்க அங்க இருக்க நீல மையம் தோழர்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்துக்காக மிக கடினமான ஒரு உழைப்பை வந்து உழைச்சிருக்கிறாங்க அது வெறும் காசுக்காக மட்டும் கிடையாது ஆக்சுவலி வந்து என்னால் என்னுடைய படத்தின்னாலும் என்னுடைய ஒர்க் மலையும் தீராத அன்பும் காதலும் கொண்ட எல்லால மட்டும் வந்து எனக்கு இவ்வளவு வேலை செய்ய முடியும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன் அந்த வந்து இதுக்கு நான் வந்து என்ன பரப்புறேன்னு எனக்கு தெரியல அந்த இது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு வந்து கிரியேட் பண்ணுது அதை இன்னும் நிறைய உழைக்கணும் நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க நிறைய பேரோட சேர்ந்து நம்ம வந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்றது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அங்க எனக்கு வந்து உருவாக்குது அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் திரும்ப வந்து நான் ஏத்துக்கிற திரும்ப வந்து அதை எடுத்துக்கொண்டு அடுத்த படங்களுக்கு ஓடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தேவையும் ஒரு உறுதித்தன்மையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் எனக்கு ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிற என்னுடைய அன்புக்குரியவர்கள் நிறைய பேர் இங்க இருக்கிறீங்க நீங்க இருக்கிறப்ப எனக்கு என்ன பகமே கிடையாது உங்களுடைய அன்பு தான் குடுக்குற அன்பும் ஆதரவும் இல்லை நம்ம சில டைம் வந்து நம்ம வண்ணம் வேலைதான் செய்யும் ஆனா அதுக்காக வந்து நம்ம வந்து வெறும் வன்மத்துக்கு தான் சொல்ற இடத்துல நம்ம நின்னுட்டோம் நம்ம நமக்கான ஒரு அதுதானே வண்ணம் வந்து விரும்புது ஆனா அது இல்லாம அதை விட அதிகமா அன்பு போயிட நீங்க இருக்கிறப்போ நம்ம ஏதாவது வந்து காலப்பாடணும் நம்ம ஏதாவது வந்து இன்னொரு காதுல நோக்கி போனோம் அப்படின்னு இருக்குல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவ்வளவு பாசம் ஏன்னா எனக்கு தெரியல ஒரு தரைப்பாளிக்கு ஒரு இயக்குநருக்கு ஏன் இவ்வளவு பாசத்தை கொடுக்கணும் ஏன் இவ்வளவு ஆடணும் இவ்வளவு ஏன் கொண்டாடணும் ஒரு ஆதரவை தமிழ்நாட்டில் ஆந்திராவில வந்து எங்கெல்லாம் படம் ரிலீஸ் ஆக அந்த எல்லா இடத்துலயும் வந்து ஏன் இவ்வளவு ஆதரவை எனக்கு கொடுக்கணும் படமே ரிலீஸ் ஆகாத மகாராஷ்டிரா அந்த வந்து நார்த் இந்தியா டெல்லி இது எல்லா ஏன் வந்து நம்மளை வந்து இவ்வளவு ஒரு என்ன சொல்றது ஒரு ஆதரவா நம்ம நம்மளை வந்து தூக்கி பிடிச்சி நம்ம ஏன் இவ்வளவு நம்மளை கொண்டாடணும் அப்படின்னா நான் பேசுற கருத்து தான் அவளை வந்து மிக முதல் முதன்மைப்படுது என்னோட ஒர்க் ஆஃப் ஆர்ட் தான் அவளை முதன்மைப்படுது ஒர்க் வேல்யூ இல்லைன்னா நம்மளை யாராவது வேல்யூ பண்ணாங்களே நம்ம என்னதான் பேசுறோம் என்னதான் தமிழ்நாடு படையிருக்க நேரம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க அப்போ நம்முடைய வாக்காட்டு நம்முடைய கருத்து நம்முடைய சிந்தனை நம்ம இந்த மக்களுக்கு கொடுக்க விரும்புகிற அந்த அன்ப சரியா புரிந்து கொண்ட பல லட்சம் பல ஆயிரம் கணக்கான மக்கள் நம்ம இருக்கிறப்ப நமக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்றது தான் இந்த தமிழானனுடைய வெற்றி வந்து எனக்கு வந்து கொடுத்திருக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை வந்து எனக்கு வந்து கொடுத்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த வேலையில என்னோட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் குறிப்பா என்னுடைய என்னோட திரைக்கதையில வந்து எனக்கு ஒர்க் பண்ண வந்து தமிழ் பேசுறப்ப ரொம்ப சூப்பரா சென்சிட்டிவா சில விஷயங்களை வந்து அட்டன் பண்ணாரு எனக்கு என்னன்னா கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனா அது திரைக்கிறதுல உருவாக்குறப்ப நான் என்னன்னா அது எங்க பயன்படுத்தணும் எப்படி இருக்கணும்ன்றதுல வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது அதை நோக்கி வந்து ஒரு பெரிய பயணமே எனக்கு எனக்குள்ள இருக்கும் அது வந்து ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு பயணம் அது அதிலிருந்து தான் இந்த எல்லாமே வந்து உக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த வேலையை இப்போ கூட சேர்ந்து வேலை செஞ்ச தமிழ் பிரபா என்ன சரியா புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அழகை அந்த பயலாட்டம் அந்த நாங்கள் எழுதினதை வந்து அப்படியே ஒரு வாழ்க்கையை வந்து வேற லெவல்ல மாத்தி கொடுத்தாரு அது வந்து அவருடைய அந்த டைலாக் டெலிவரி தான் இந்த படத்தை இன்னும் உயிர்ப்பா மாத்திச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது வந்து பயங்கர ஒரு அவுட் ஒரு இது வந்து என்னன்னா இன்னும் இது வந்து ஒரு படம் ஆய்வாளருக்கு பல காலங்கள் கடந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷனா மாறுற அளவுக்கு வந்து இந்த படத்துல இருக்கிற வேலைப்பாடுகள் இருக்கிறத நான் என்னால பார்க்க முடியுது அந்த என் கூட ஒர்க் பண்ண அந்த ஆர்ட் டேரக்டர் மெசஸ் மூர்த்தியோட ஒர்க் அவரை பயங்கரம் நம்மனா செம்ம சூப்பரா ஒர்க் அண்ட்ளக்க வந்து அண்ட் எக்ஸ்டரி வாக்கு உமாதேவியோட நிறைக்க மௌனம் யாத்திரைக்கான அறிவு எல்லாமே பயங்கரமா பண்ணிருந்தாங்க அந்த வந்து செல்லா செல்லா வந்து என் கூட எப்போவுமே வந்து பயணிக்கிறேன் அவனுடைய என்னுடைய தேவை என்னன்றத மீறி வந்து அவனுக்கு வந்து கமிஷனாக இருக்க ஒரு ரசிகர்களை எப்படி வந்து திருப்திப்படுத்தணும் அவங்களுக்கு வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் அவனுடைய மிகப்பெரிய ஃப்ரைட்டாக இருக்கும் பிரம்பி என் கிட்டே வந்து அது பேசிகிட்டே இருப்பான் ஸோ நான் மிகப்பெரிய நன்றி தெரிஞ்சுக்கிறேன் அந்த காஸ்டியூம் டிசைனரா

இப்ப நம்ம உட்காந்துட்டு நம்ம நான் படம் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம் நான் எதை பத்தி கவலைப்பட மாட்டேன் அதுல வந்து நமக்கு தெரிஞ்சது வேலை என்ன வேணும் அவங்க எப்படி நம்ம ரிசீவ் பண்ண கரெக்டாக உட்காந்துருக்காங்களா அவங்க வந்து பாக்குறது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை இல்ல அந்த வேலை நமக்கு வேணாம் நான் யோசிப்பேன் இல்லாமல் என்னோட மைண்ட் பக்கத்துல வந்து யாராவது இன்னொருத்தர் வந்து உட்காந்தாலே எனக்கு வந்து பயங்கர கான்சியஸா மாறிடும் அனிதா வந்து உட்காந்துற கூட வந்து எனக்கு ஒரு பயம் வேற சரி அனிதா வந்து செட்டில் ஆனால் பஸ்ட் சொன்னதே அதுதான் இந்த பக்கத்துல எல்லாம் வந்து உட்காந்து நீங்க ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் சம சூப்பரான வந்து சம சூப்பரா இருக்கும் அண்ட் அதோட கலர்ஸ் எல்லாமே பயங்கரமா அவங்களோட பெயிண்டிங்ல நான் தான் கேட்டேன் நானும் நட்சத்திரம் நகரிலயா வந்து காஸ்ட்யூமா வந்து பண்ணக்கூடாது ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு காஸ்டியூம் வந்து அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காஸ்டம் டிசைனரா வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த வாழ்த்துக்கள் அனிதா அந்த ஏகன் ஏகாம்பரம் என்னுடைய ஜூனியர் அண்ட் சம சூப்பரா வந்து என்னுடைய கூடவே வந்து ஒர்க் அந்த அண்ட் நான் ஃபர்ஸ்ட் படம் அவனுக்கு சார்பாட்டா படம் ரே அவன் வந்து என்ன ஒர்க் பண்ணலான்னு எனக்கு தெரியாது ஆனால் அந்த ஆர்ட் அந்த டிசைனிங் மேல இருக்கிற அந்த அன்பு இருக்குல்ல அந்த லவ் இருக்குல்ல அவன் அதை பத்தி நான் சிந்திச்சுட்டே இருந்தது அதை பத்தி அவன் பேசினது அதுதான் என்னை நம்ப வச்சது அண்ட் வந்து அவனுக்கு நான் கொடுத்தேன் கூட்டணி மூணாவது நாளும் அவனால முடியல அவனுக்கு பெரிய ஃபைட் இருக்குது இங்க இருக்கிற சினிமாவில் இருக்கிற ஆட்களை ஹேண்டில் பண்ணவே முடியல நான் நடிகை எப்படியாவது பண்ணிட்டா நீங்க அப்படின்னு சொன்ன அண்ட் வந்து அதுக்கு நிறைய ஆகணும் சாப்பிட பாத்திரம் இருக்கு பெஸ்ட் பெஸ்ட் காஸ்டியூம் டிசைனர்லாம் ஆகணும் அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு பிஸியான காஸ்டியூம் டிசைனரா இண்டஸ்ட்ரியில வந்திருக்கான் பெரிய பெரிய படங்கள் வந்து இன்னைக்கு வந்து பண்ணிருக்கா அண்ட் வந்து சூப்பரா வாழ்த்துக்கள் தொடர்ந்து நீ நிறைய பண்ணணும் அண்ட் வந்து செந்தில்ல விவங்க நானே கேட்டேன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு டிராயிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான்குல தொடர்ந்து வந்துட்டே இருப்பாரு அண்ட் எனக்கு சில ஒர்க் எல்லாம் காலாவிலேயும் நட்சத்திரம் அபோதும் பண்ணாங்க இந்த ஹைபிரிட் அந்த சில ஃபிளாஸ் இருந்தது ஆனா அதை மீறி இந்த படத்தை வந்து சரியா முடிச்சுட்டோம் சொல்லிட்டு டே நைட் ஒர்க் பண்ணி இதுல வந்து பயங்கரமான வந்து ஒரு கடின உழைப்பை கொடுத்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய தூணா இருந்தது வந்து ஹைபிரிட் டெஃபினட்டா வந்து அவங்களுக்கு வந்து நான் பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் வந்து ஆஹ் தினேஷ் வந்து அவளை பாத்திட்டா அசின் அவனுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அங்க வந்து அந்த ரெண்டு பேரு வந்து என்னுடைய நண்பர்கள் ஜெயக்குமார் அண்ட் தினகர் ரெண்டு பேருமே வந்து டிரெக்டர் ஜெயக்குமார் வந்து ப்ளூ சார் படம் பண்ணான் அண்ட் வந்து தினகரன் வந்து இப்போ வரப்போ பாட்டிண்டா படம் பண்ணியிருப்பான் இவங்க ரெண்டு பேருமே அந்த கடைசி டைம்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் அவன் கூட ஜின்னோன்னு சொல்லிட்டு வந்தான் அவன் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த படத்துக்கு வந்து பயங்கரமா ஒர்க் பண்ணிருக்காங்க அண்ட் இதிலோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல வந்து திலீப் வந்து நமக்கு பெரிய அளவில் பயங்கர சப்போர்ட் பண்ணான் அண்ட் வந்து அந்த ஒரு வந்து அப்படியே பில்ட் ஆகி அப்படியே நிற்கிறது அந்த ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்து அங்க கூட வந்து நான் என்னோட விரும்பி வந்து வேலை செஞ்சாங்க அந்த வந்து அந்த பேசுற காலம் அண்ட் வந்து சம அவரு ஆனந்த் ஆனந்தம்லாம் வந்து அவருடைய கூத்து அவர் நடிக்கிறது வந்து அவருடைய நடிப்பை பார்த்து மறந்தா நாங்க ஆனந்த் சாமியை பார்த்து அவருக்கு எதையாவது சரியான வேஷம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளா வந்து யோசிச்சா இருந்தேன் அந்த இந்த படத்துல வந்து அது அமைஞ்சது அந்த வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போக வேண்டிய ஒரு நடிகர் நிச்சயமா அவருடைய நடிப்புல திறன் வந்து இன்னும் வந்து சரியா எக்ஸ்போஸ் ஆகல அற்புதமாறு அந்த பிரீத்தி அந்த அசோகன் அந்த பசுபதி அண்ணா பார்வதி மாலவிகா அந்த முத்துக்குமார் அந்த மாதிரி நிறைய பேர் அந்த கூட நடிச்ச நிறைய நடிகர்கள் இங்க வந்திருக்காங்க உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அந்த வந்து கடைசியா இரண்டு பேருக்கு நான் வந்து பிரீத்தி வந்திருக்கு அந்த கடைசியா இரண்டு பேருக்கு நான் வந்து மிக எக்ஸ்டார் எல்லா விமர்சனங்கள்லயும் ஜிவி இப்ப அவர் வந்து இருக்கும் அந்த அளவுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு வந்து பெரிய அளவில் வந்து கொடுத்திருக்காரு ஜிவியோட இருந்த ஜாசன் அப்புறம் அந்த டீம்க்கு எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த வந்து அஹ் சார் உண்மையிலேயே வந்து ஆஹ் சார் மாதிரியான ஒரு மனிதனை நான் வந்து பார்க்காம இருந்திருந்தா என்னுடைய திரைப்படம் ரொம்ப கடுமையா இருந்திருக்கும் அது வந்து அந்த என்னுடைய திரைப்படத்தை கடுமையா இல்லாமல் ரொம்ப இலகுவா ரொம்ப சூப்பராக ஒரு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு பாவையில் நடக்கிறதுக்கான ஒரு வழியை அமைத்து கொடுத்தவர் தான் வந்து ஞானவன் சார் அவர் என்னைக்குமே வந்து நான் நன்றியோட இருக்கு நான் வந்து கடமைப்பட்டு இருக்கிறேன் அட்டகத்தியில் அவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும் படம் ரிலீஸ் ஆ ரிலீஸ் ஆகிறதுக்கே பிரச்சனையாக இருந்தது படம் பார்த்தவங்க எல்லாமே நல்லா இல்லைன்னு சொன்னாங்க இந்த மாதிரி படம் வந்து ஒர்க்கே ஆகாதுன்னு சொன்னாங்க அப்படி இருக்கிறப்போ திடீர்னு வந்து ஞானவன் சார் அந்த டீம் வந்து படம் பார்த்துட்டு சக்தியும் இருக்காரு அந்த பிரபு மூணு பேரை வந்து படம் பார்த்துட்டு வெங்கட் பிரபு கூட்டு வந்தாரு அப்படி படம் பார்த்து அந்த படம் பார்த்து வாங்கினதுக்கு அப்புறமும் அந்த நிறுவனத்திலேயே வந்து பல மாற்று கருத்துகள் இருந்தது இந்த படம் நம்ம ரிலீஸ் பண்ணமான்னு சொல்ற பெரிய டிஸ்கஷன் அந்த நிறுவனத்திலேயே இருந்தது அதையெல்லாம் மீறி இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணியே ஆகணும் பெரிய வெற்றி படம் மாற்றி காட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமா போராடி அதில் வெற்றி அடைந்த பிறகு அந்த படத்துலயே எனக்கு ரெண்டு படம் பேக் டு பேக் நான் சைன் பண்ண ஸ்டுடியோ கிரீன்லயே நான் வந்து சைன் பண்ணேன் அந்த அதுதான் வந்து ஒண்ணு வந்து காட்டு சார் கூட வந்து பண்ணது அதுக்கப்புறம் தான் திரும்ப தங்கலாம்ல இணைஞ்சேன் தங்கலாம்ல பல பிரச்சனைகள் இருந்தது வணிக பிரச்சனையா இருந்த படத்தை எடுக்கிறது அந்த மாதிரி எந்த இஷ்யூமே எனக்கு கொடுக்காம படம் ஓவர் பட்ஜெட் ஆச்சு அந்த பிரச்சனை கொடுக்காம கிட்டத்தட்ட வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஏன் காது ஒரு நிறைய பேர் வந்து பேசினாங்க இந்த படம் ரிலீஸ் ஆகாது நிறைய பிரச்சனை இருக்குது அவரால் பண்ண முடியாது நீங்க இன்னும் நம்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நிறைய வந்துட்டே இருக்கும் ஆனா நான் அவர்கிட்ட அவர் முறை கூட போன் பண்ணி ஏதாவது பிரச்சனை இருக்கிறீங்களா பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற எந்த சந்தேகத்தோடய நான் அவர்கிட்ட நான் பேசவும் இல்லை கேட்கவும் இல்லை எனக்கு தெரியும் ஞானியல் சார் எல்லாம் டெஃபினட்டா அந்த படத்தை வந்து பெரிய அளவுல வந்து ரிலீஸ் பண்ணுவாரா அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது அந்த நம்பிக்கையோட அவர் வந்து மிக மிக அற்புதமா பெரிய சப்போர்ட்டா அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாரு அந்த இன்னைக்கு காலையில கூட எனக்கு வந்து போன் பண்ணாரு நீங்க வந்து தயாராயிடுங்க நம்ம ஒரு பெரிய பட்ஜெட்ல பயங்கரமா ஒரு பயங்கர கமர்ஷியலா முழுக்க முழுக்க கமர்ஷியலா பண்ணு பெரிய ஹீரோ நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியவே இல்லை யாரா யாரா அப்படின்ற அளவுக்கு வந்து நீங்க தம்பி நீங்க உங்களோட உழைப்போ உங்களோட கிராப்டம் அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய ரசிக டெஃபனட்டா நம்ம வந்து திரும்ப ஒரு பெரிய ஒரு படமா நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இன்னைக்கு வந்து பேசாரு அந்த உற்சாகம் அந்த சந்தோஷம் இருக்குல்ல நிச்சயமா அது வந்து அண்ணனால் தான் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அவருக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கிற நேலா நாயல் அவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய வார்த்தைகள் அந்த தனஞ்சயன் அவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிய மகிழ்ச்சியும் அந்த ப்ரொமோஷன் டீம் எல்லாருமே செம்ம எக்ஸ்டார்டரியா பெரிய லெவல் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து சூப்பரா வந்து எடுத்துன்னு போயிட்டு வந்து சேர்த்தாங்க அண்டு எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள் அண்டு உண்மையிலேயே வந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு மக்களை உள்ள கொண்டு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் ஒரே ரீசன் வந்து உண்மையிலே வந்து விக்ரம் சார் மட்டும்தான் நான் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஏன் இவ்வளவு நம்பினார அதுதான் என்னுடைய பயமே இவ்வளவு ஏன் நம்பணும் இவ்வளவு ஏன் அழைக்கணும் ஏன் இத்தனை படங்கள் கடந்திருக்கு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தெட்டு வயசு சாரி இவ்வளவு வயசுல இவ்வளவு படங்கள் கடந்து இத்தனை இயக்குநர்கள் கூட வேலை செஞ்சு இவ்வளவு வெற்றியை பார்த்து இவ்வளவு ரசிகர்களை கொண்டிருக்கிற ஒரு ஆக்டரை வந்து ஏன் இவ்வளவு உழைக்கணும் இவ்வளவு ஏன் இவ்வளவு டிராமாக்குள்ள எப்படி ஒரு ஒரு கேரக்டரை வந்து பிக்ஸ் பண்ணி இத பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்காக ஏன் தயாராகணும் என்ன டிமாண்ட் அவர்கிட்ட இருக்குன்னு அவர் கூட கேட்டேன் நீங்க இவ்வளவு படம் பண்ணிருக்கீங்க ஏன் இவ்வளவு நான் நீங்க திரும்ப வாய்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறீங்க அதுல எது வந்து பிரெஷப் பண்ணுது உங்களை வந்து தூண்டுது ஏன் வந்து உருவாக்கி தந்த அந்த ஏற்றங்களை வந்து இன்னும் தீர்த்துக்க முடியாத ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதனால தான் வந்து பல பரிணாமங்களுடைய ஒரு கதாபாத்திரங்களை தேடி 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 நடிக்கிற ஒரு இயற்கையுடைய ஒரு ஆர்டிஸ்டா வந்து தொடர்ந்து இருக்கிறாரு அவருக்கு தீனி போடுறதுங்கிறது வந்து பெரிய சாதாரண விஷயம் தமிழ்நாடு வந்து அவங்க ஊர்ல அவருக்கு வந்து ஒரு ஈடு செய்யக்கூடிய ஒரு தீனியா இருந்திருக்கு அப்படின்றதுல வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நன்றியும் நான் வந்து இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன் நிச்சயமா சார் என்னுடைய லைஃப்ல இப்படி ஒரு ஆர்டிஸ்ட நான் வந்து எனக்கு எனக்குரிய ஒரு சவாலான விஷயம் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அப்படி ஒரு விஷயம் திரும்ப நடத்துமா எனக்கு தெரியல அந்த வந்து இதை ஒரு பெரிய வாய்ப்பா ஒரு பெரிய ஒரு அனுபவமா ஒரு பெரிய லெசனா நீங்க எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்குறீங்க அந்த நான் வந்து அதை சரியா என்னுடைய திரைப்படங்கள்ல திரும்ப நான் அதிகமா நான் பயன்படுத்திப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன் தேங்க்யூ தேங்க்ஸ் லாப் அது என் எனக்கு தெரியல எந்தளவுக்கு உங்களுக்கு வந்து நான் அதை இதை வந்து நான் திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் ரொம்ப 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 நன்றி அண்ட் வந்து மீடியா நீங்கள் கொடுத்த எல்லா வார்த்தைகளும் வலைதளங்கள்ல அண்ட் வந்து பார்த்தவங்க பேசினவங்க எக்கச்சக்கமான வார்த்தைகள் நீங்க வந்து எல்லா வார்த்தைகளையும் கொடுத்துருக்கிறீங்களா அன்பு இருக்குது வெறுப்பு இருக்குது வன்மம் எல்லாமே இருக்குது அது எல்லாவற்றையும் நான் ஒரு நல்ல ஆற்றலாக மாற்றி என்னோட அடுத்த திரைப்படத்தில் உங்களை

மேனேஜர்ஸ் எல்லாருக்குமே ச எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க ரியலி சாரி தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ